Welcome to Karthik Priya media. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாரில் நம்ம ட்ரெக்கிங் போனோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணாரில் ட்ரெக்கிங் போகிறதுக்கு ஏழாயிரரூபா கேட்டாங்க. நாங்கள் ஐயாயிரரூபா கொடுக்குறோன்னு சொன்னவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் சிஸ்டரோட ஃபேமிலியும் ஷேர் பண்ணி ட்ரெக்கிங்கில் போனோம். ட்ரெக்கிங்கில் போகிறது வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தாலும் நாங்கள் ட்ரெக்கிங் சூஸ் பண்ணவே கூடாதுன்னு நினச்சி தான் நாங்கள் போனோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கார்லேயே சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து ட்ரெக்கிங்கில் தான் போக முடியும், கார் போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களை ட்ரெக்கிங்கில் கூட்டிகிட்டு போன அந்த அண்ணா செம்ம ஜாலியாக எங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் வியூ பாயிண்ட் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதை நான் ஷார்ட் வீடியோலேயே போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அருவிக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து தான் அவங்க செம்ம என்ஜாய் பண்ணாங்க. இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் விழுக ஆரம்பிச்சிருச்சு. மழை ஸ்டார்ட் ஆயிரும்ட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பிட்டோம். இங்கே கிளம்புன அந்த பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மழை வேகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் ஒரு ஓரமாக ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நின்று நின்று தான் போனோம். ஆனாலும் மழை நிற்கிற மாதிரி தெரியல. எங்களை கூட்டிகிட்டு போன அந்த அண்ணன்ட்ட கேட்டதுக்கு இங்கே டெய்லியுமே மழை வரும், அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் நின்றும்ப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து எங்கே போகலான்னு கேட்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கோம், அதில் வந்து நம்ம வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆற்றுல தண்ணி போகும்னா நிறையெல்லாம் இல்லைங்க, ஓரளவாக தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. இதுக்கேற்ற மாதிரி வந்து மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இதில் வந்து அந்த பாதை வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாக இருக்கும், அதில் வந்து ஸ்பீடாக வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பயமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வண்டிக்கானா தலைகீழ எங்கேயும் விழுந்துருமோ என்னமோ அப்படின்ட்டு நான்லாம் ரொம்ப பயந்துட்டேன். ஸ்பீடாக போகும்போது அந்த தண்ணியெல்லாம் தெறிக்கும் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த நாட்டை கேட்கும்போது நாங்கள் அடிக்கடி வர்றது தானேங்க, அதனால் எங்களுக்கெல்லாம் பயம் கிடையாது அப்படின்னாங்க. இந்த ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, தங்கச்சி வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் ரிட்டன் அதிலே வண்டி விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அண்ணாவும் எதுவும் சொல்லாமல் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் வண்டியை விட்டாங்க. ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வண்டி நிற்கிறனால நாங்கள் நின்றுட்டே இருந்தோம். ஆனால் அந்த வண்டிக்காரங்க வந்து எங்களை வர சொல்லிட்டாங்க முன்னாடி. ஒரு டைம் அந்த பாதையில் வண்டி போனதுக்கே நான்லாம் இறங்கிடலாமா அப்படின்னு நினச்சேன். இவங்க ரெண்டாவது டைம் அதே வழியில் வண்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இறங்கி ஒரு ஓரமாக நிற்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் அதுக்கும் வழி இல்லாமல் வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கு. எப்படியோ அதை கிராஸ் பண்ணி நாங்கள் அந்த பக்கம் வந்துட்டோம். ஆற்றுல போகிற தண்ணி பத்தலைன்னா இந்த மழை தண்ணியும் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மழை மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா இங்கேயும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆட்டம் போட்டுட்டு தாங்க கிளம்பி இருந்திருப்போம். ஆப்போசிட்டில் நின்ன வண்டி ரொம்ப நேரமாக அங்கேயே தான் நின்று இருந்துச்சு. மழை பெஞ்சிட்ருக்கு, வேற எங்கேயும் போய் சுற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட போனப்போ ஒரு வீடியோ எடுக்கும்போது கார்த்தி கும்பிடு குருசாமியின் வணக்கங்கள் அப்படின்னு ஒரு வணக்கத்தை போட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கோம். நான் வீடியோவில் காட்டுறேன், அது சரியாக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. லைட்டாக தூறல் விழுந்துட்டுருக்கோம். சாப்பிட போயிருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் வச்சுருந்தாங்க. செம்ம வியூவாக இருந்துச்சு. எனக்கு கேரளா பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா அப்பா அவங்க அடிக்கடி வந்து இதுதான் வாங்கி கொடுப்பாங்க. அப்பாவும் அம்மாவும் கேரளாவில் இருக்கிறனால நாங்கள் போனால் எனக்கு கேரளா பிரியாணி தான் வாங்கி கொடுப்பாங்க. சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த தேயிலை தோட்டத்துக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் மட்டும் தான் விழுந்துட்டு இருந்துச்சு. என்னடா இது ஆச்சரியமாக இருக்குது, அந்த சைடு மழை அப்படி அடிக்குது, இந்த சைடு மழையவே காணுமே அப்படின்ட்டு நாங்களே யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒர்க் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சா இதில் அட்டைப்பூச்சி வரும்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால் அதுக்குள்ளே போகவே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் மூணாறு எப்போ வருவோன்னு தெரியாது, அதனால் உள்ளே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு கிளம்பிட்டோம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யானை சவாரிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த யானை சவாரி போகிறதுக்கு வந்து நிறைய கூட்டம் இருந்ததுனால நாங்கள் யாருமே இதில் வந்து போகலை. இந்த யானை சவாரி போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அறநூறுரூவா சம்திங் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த இடத்துல மட்டுமே ஒரு அஞ்சு யானை பார்த்துருந்துருப்போம். க்ரௌடு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் இந்த யானை சவாரியெல்லாம் போகலான்னு தான் இருந்தோம். அதுவும் இல்லாமல் லைட்டாக தூறல் வேறு வர ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால் குழந்தைங்கள்லாம் நினச்சிருவாங்க. குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கூட எதுவும் தெரிஞ்சுக்காது. குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டனால தான் நாங்கள் மறுபடியும் மூணாரையே சூஸ் பண்ணோம். ஆனால் இந்த டைம் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. மூணார்லேயே ரொம்ப ஃபேமஸானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம படையப்பா தான். அவங்கள பார்க்கலான்னு தான் நாங்கள் அங்கே கிளம்பி போனதேன்னு. ஆனால் எங்களுக்கு என்னமோ இந்த வளர்ப்பு யானை தான் கண்ணில் மாட்டுச்சு. இந்த படையப்பா யானை எங்கே இருக்குன்னுவே சொல்ல முடியாதுங்க. அது நிறைய அட்டூழியம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் ஆனாலும் சரி காட்டு யானையை பார்த்தே தான் ஆகணும்னு சொன்னனால யானை குளம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய காட்டு யானை தண்ணி குடிக்க வரும், அந்த இடத்துக்கு லாஸ்ட்டாக கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னாங்க. யானை குளத்தில் நடந்த சம்பவத்தை நீங்கள் கடைசியில் பாருங்கள் வீடியோவில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிற இடத்துல போய் நம்ம நின்னோம்னா ஒரு நூற்றுக்கணக்கான மீன் வந்து நம்ம காலை பிடிச்சி கடிக்கும். இந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதுக்கே காலை நம்மளால் உள்ளே வைக்க முடியாது. இதில் அந்த மீன் வேறு கடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு வந்ததில் இதுவும் ஒரு இடம் தாங்க. இவ்வளோ பெரிய ஏர் பலூனை நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எதுக்கு நெருப்பை காட்டுறாங்க அப்படின்னா அது வந்து அந்த சூடான காற்றுக்கு தான் அந்த ஏர் வந்து அதில் ஃபில் ஆகுங்களாமா. இந்த ஒரு பலூனில் ஏர் ஃபில் பண்ணுறதுக்கே மூணு சிலிண்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு காலி பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டுக்கே ரெண்டு பேரை மட்டும்தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுவும் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடியில் நின்று பார்த்தா எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு தான் இதில் ஹைட் ஏற்றுறாங்க. அதே மாதிரி மேலே ஹைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மூணு செகண்டு இந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே இறக்கிடுறாங்க. இதில் எனக்கு புரிஞ்சது என்னமோ, இதில் ஒரு ஆள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிலிண்டர் காசு கொடுக்கணும். இதில் ஏர் எப்படி ஃபில் பண்ணி மூவ் பண்ணுறாங்கங்கிறத பாருங்கள்.
ஐயோ.
இதுதான் யானை குளம். இங்கே வந்து தான் காட்டு யானையெல்லாம் தண்ணி குடிக்கும்னு சொன்னாங்க. இதை பார்க்குறதுக்கு க்ரௌடு எவ்வளோ பேர் இருக்காங்கங்கிறத நீங்களே பாருங்கள். இங்கே நிற்கிறவங்க எல்லாருக்குமே ஏமாற்றம் தாங்க. கடைசி வரைக்குமே யானை வரவே இல்லை. நாங்கள் ஒரு பத்து மணி வரைக்குமே வெயிட் பண்ணேன். இங்கே போகிறப்ப வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. இதுக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க.